தீபாவளி சமையல் மற்றும் என்னுடைய அறுபதாவது பிறந்தநாள் சமையல் ரெண்டையும் சேர்த்து தீபாவளிக்கு முதல் நாள் ஒரே சமையலாக முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ போஸ்ட் பண்ண கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க.
Welcome to Sarasus Samayal. எங்கள் வீட்டில் இன்றைக்கி தீபாவளி சமையல் தாங்க. ஆமாங்க, ரொம்ப அட்வான்ஸாக தீபாவளி சமையல் முதல் நாளே நான் பண்ணுறேன். எங்கள் பொண்ணு மாப்பிள்ளைலாம் வந்து அரவக்குறிச்சி போகிறாங்க. எங்கள் மாப்பிள்ளை வந்து ஒரே பையன் அவங்க வீட்டில். அதனால் காலையில் எங்கள் வீட்டில் தீபாவளி கொண்டாடிட்டு மத்தியானம் அங்கே போகிறதா இந்த வருஷம் முடிவு பண்ணியிருக்காங்க. முதல் நாளே நான் வந்து அவங்களுக்கு நான்வெஜ்ஜு எல்லாமே செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. எங்கள் வீட்டில் அவர் வெஜ்ஜுங்கிறனால மஷ்ரூம் பண்ணலான் இருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயங்க, அதாவது எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஐப்பசி ஒன்று தான் எனக்கு பிறந்த நாளுங்க. அக்டோபர் பதினெட்டு என்னுடைய பிறந்தநாள். அதுக்கு வந்து எங்கள் பாப்பா கேட்டுகிட்டே இருந்தாங்க, அம்மாச்சி ஒன்றும் ஸ்பெஷல் இல்லையா ஸ்பெஷல் இல்லையான்னு. அது சனிக்கிழமைங்கிறனால ஆஸ் யூஷுவல் சாம்பார் ரசம் இந்த மாதிரி தான் பண்ணேன். அதனால அதுக்குமா சேர்த்து தீபாவளிக்கு முதல் நாள் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து மத்தியானம் விருந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளை பாப்பா எல்லாரும் இங்கே வர சொல்லியிருக்கோம். அதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்து இந்த லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறேங்க. பிறந்த நாள் இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக கொண்டாடிக்கிறது இல்லைங்க. நம்ம அப்பா அம்மா தான் முதல் தெய்வம் இல்லைங்களா? அவங்கள வணங்கிட்டு அப்படியே வேலையை பார்க்க வேண்டியதுதான் எப்பயுமே. அந்த மாதிரி தான் இந்த வருஷமும் போச்சுங்க.
அகவை அறுபது தொட்டாச்சுங்க.
உங்கள் எல்லாருக்கும் வயசில் சின்னவங்களுக்கு என்னுடைய ஆசைகளும் வாழ்த்துக்களும். வயசில் பெரியவங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. இது வந்து சைவம் சாப்பிட்றவங்க அசைவம் சாப்பிட்றவங்க எல்லாருமே எடுத்துக்கிற மாதிரி தேங்காய் பால் சாதம் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து வெஜ்ஜுக்கு வந்து ஒரு மஷ்ரூம் குழம்பா பண்ணிட்டா நைட் டிஃபனுக்கும் ஆயிக்குன்னு சொல்லிட்டு குழம்பு ரசம் ஒயிட் ரைஸ் இதெல்லாம் பண்ணுறேன். அப்புறம் வந்து சிக்கன் பண்ணுறேங்க. சிக்கன் வந்து பெப்பர் சிக்கன் கிரேவியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் குழம்பு பண்ணுறேன், கூடவே பரோட்டா போடலான்னு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி மஷ்ரூம் நறுக்கி வச்சுட்டேங்க. தேவையானதுக்கெல்லாம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கும் வெங்காயம்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். பரோட்டா போடலான்னு இருக்கேங்க. மைதா எடுத்து வச்சுருக்கேன்.
பரோட்டாவுக்கு தொட்டுக்கிறதுக்கு மட்டன் குழம்பு வைக்கிறதுக்காக மட்டனும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க.
பிரியாணி ரைஸ் கூட எடுத்து வச்சுட்டேன் தேங்காய் பால் சாதத்துக்கு. ஒயிட் ரைஸ் வந்து தண்ணியிலேயே போட்டுட்டேங்க. அப்புறம் தேங்காய் துருவி வச்சாச்சு. தேங்காய் பால் சாதத்துக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இப்போ மஷ்ரூம் குழம்புக்கு வெங்காயம் வதக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. இன்னும் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ மஷ்ரூம் குழம்புக்கு ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்குங்க. இன்னொரு அடுப்பில் நான் வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். அதில் மட்டன் குழம்புக்கும் வெங்காயம் வதக்கிறேங்க. இதுக்கும் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு அடுப்புலையும் மாறி மாறி செய்யும்போது சமையல் சீக்கிரம் முடியுங்க. இப்போ பாருங்கள், மஷ்ரூம் குழம்புக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுலேயே தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் குறைவான அளவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு தூள் தான் சேர்க்குறேங்க.
இன்றைக்கி வைக்கிற குழம்புக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது நல்லா ஆறட்டுங்க, அரைச்சிக்கலாம். நீங்கள் கேட்கலாம், மட்டன் குழம்புக்கும் மஷ்ரூம் குழம்புக்கும் ஒன்றாவே வெங்காயம் வதக்கிக்கலாம்ல அப்படின்னு கேட்கலாம். எனக்கு எப்பயுமே தனியாக வதக்கி பழக்கங்க. அப்புறம் வந்து நம்ம மட்டன் குழம்புக்கெல்லாம் வந்து தேங்காய் வந்து தனியாக தான் சேர்ப்போம். மஷ்ரூம் குழம்புக்கு அப்படி இல்லை, அந்த வெங்காயத்துலேயே சேர்த்துருவேன். அதனால் நான் இந்த மாதிரி தனித்தனியாக தான் வதக்கிக்குவேங்க. இப்போ மஷ்ரூம் குழம்புக்கு வதக்கின கலவையை அரைச்சிட்டு வந்துட்டேங்க. தாளிச்சிடலாம். மட்டனுக்கு வதக்கின வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கறி குழம்பு தூள் சேர்த்துடலாம். இந்த கறி குழம்பு தூள் எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இது ஆறிட்டு இருக்கட்டுங்க.
மஷ்ரூம் குழம்பு தாளிக்க கடலெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் சோம்பு கருவேப்பிலை தாளிச்சுக்கிறேங்க.
ஒரு தக்காளி சின்ன வெங்காயம் சேர்க்குறேங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நறுக்கி வச்சுருக்க மஷ்ரூம் சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துலாங்க. மஷ்ரூம் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதுங்க. இப்போ நம்ம அரைச்ச கலவை ஊற்றிடலாம். கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கிறேங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். மஷ்ரூம் குழம்பு கலக்கி வச்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடி போட்டு வெயிட் போட்டுடலாங்க. விசில் வச்சிடலாங்க. மஷ்ரூம் குழம்பு ஒரு விசில் வந்தாலே போதுங்க. இது ஒரு விசில் வரட்டும்.
மட்டன் குழம்புக்கு வதக்கின கலவையை தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க.
மஷ்ரூம் குழம்பு ஒரு பக்கம் வெயிட் ஆறிட்டு இருக்குங்க. ஒயிட் ரைஸ் ஒரு அடுப்பில் வச்சுட்டேன். ரசமும் தாளிச்சாச்சு. இப்போது மஷ்ரூம் குழம்பு வெயிட் ஆறிடுச்சுங்க. நல்லா ஓப்பன் பண்ணும்போதே நல்லா ஜம்முன்னு வாசம் வருதுங்க. குழம்பு ரெடி. இப்போ ரசமும் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சுங்க. மஷ்ரூம் குழம்புக்கு கொஞ்சம் ரசத்துக்கு கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கலாம். நான் அப்படியே மட்டன் கூடவே போட்டு தான் இன்றைக்கி குழம்பு கலக்கி வைக்க போகிறேங்க. மட்டன் குழம்புக்குமே நான் வந்து சோம்பு மட்டும்தான் தாளிக்கிறேங்க. கரம் மசாலா சேர்க்குறோம், அதுலேயே பட்டை கிராம்பு எல்லாமே இருக்குது. சோம்பு தாளிச்சிக்கலாம். மட்டன் குழம்புக்கு ஒரு தக்காளி கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கிறேங்க. சின்ன வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிக்கிட்டேங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க மட்டன் சேர்த்துடலாம். இப்போ இதில் தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தயிர் போட்டு வேகும்போது மட்டன் நல்லா சாஃப்டாக வேகுங்க. அதுக்காக தான் நம்ம தயிர் சேர்க்குறோம். மட்டன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க.
மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம அதிகமாக மட்டன் குழம்பெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா மட்டன் தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து வேக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். நான் இன்றைக்கி கால் கிலோங்கிறதால அப்படியே சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது சேர்த்துடலாம். நம்ம வெங்காயமே நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் புரட்டி விட்டால் போதுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு வந்து பரோட்டாவுக்கு தொட்டுக்கிறதுக்கும் வைக்கிறேன், தேங்காய் பால் சாதத்துக்கும் இதை நம்ம தொட்டுக்கலாம். அதனால் நான் ரொம்ப தண்ணியாக வைக்கலைங்க, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தான் வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கர் மூடி போட்டுடலாங்க. ஒரு அஞ்சு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ மட்டன் குழம்புக்கு வெயிட் போட்டாச்சுங்க. நான் வந்து தேங்காய் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய் வந்து ஒரு மூணே மூணு டேபிள் ஸ்பூன் தான் அரைச்சி ஊற்றுறேங்க. நம்ம கலக்கி வச்ச மட்டன் குழம்பு வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம்.
குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு வந்து மட்டனும் இப்போ நல்லா வெந்திருக்குங்க.
இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துட்றேன். இப்போ மட்டன் குழம்பு தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷமே கொதிக்க விட்டுட்டேங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. கொத்தமல்லியெல்லாம் தூவிக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சாதம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, தேங்காய் பால் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. அதான் மட்டன் குழம்பு இப்போ ரெடிங்க. இங்கே ஒயிட் ரைஸ் வச்சு இறக்கிட்டேன். இப்போ அடுத்ததாக பெப்பர் சிக்கன் தான் பண்ண போகிறேங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கிரேவியாக தான் செய்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா வர கொத்தமல்லி சேர்த்துக்கிறோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துருக்கேன். கிராம்பு நாலு, ஏலக்காய் ஒன்றே ஒன்று, கொஞ்சம் பிரிஞ்சி இலையும் சேர்த்துருக்கேங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. பெப்பர் சிக்கன் அப்படிங்கிறதால பெப்பர் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு கிரேவி கிடைக்கணும் அப்படிங்கிறதால நான் ஒரு அஞ்சாறு முந்திரியும் சேர்க்குறேங்க இதுலேயே. இப்போ நம்ம சேர்த்த சீரகம் சோம்பெல்லாம் அப்படியே சட சடன்னு வெடிக்கிற சவுண்டு கேட்கும். இந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டிடலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. நான் ட்ரையாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பெப்பர் சிக்கனுக்கு இன்றைக்கி நல்லா ஒரு கமகமாக பொடி அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுற பொடி போட்டு சிக்கன் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ப்ரெஷர் பேனில் தான் செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு கிலோ சிக்கன் அப்படிங்கிறனால நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் சோம்பு, கல்பாசி மட்டும் தாளிச்சுக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாயை முழு மிளகாயாக சேர்த்துக்கணும். நம்ம இன்றைக்கி பேனில் தான் செய்கிறதால நான் வந்து வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே ஒன்றாவே சேர்த்துறேங்க. நல்லா சின்ன வெங்காயம் தான் நிறைய சேர்த்துருக்கேன். தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் நறுக்கி சேர்த்துறேங்க. நான் சேர்த்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கிலோ அப்படிங்கிறதால நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேங்க. இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துடலாம்.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம வர கொத்தமல்லி சேர்த்து அரைச்சிருக்கோம், இருந்தாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அரைச்சி வச்ச மசாலா பவுட்ரு சேர்த்துடுறோம். நான் இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டேங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்தலாம். ஆனால் எந்த வெங்காயம் சேர்த்தாலும் இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தா நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நான் காரத்துக்கு பெப்பர் ஓரளவுக்கு போட்டிருக்கேங்க. கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் போட்டால் தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதனால் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. நான் இப்போ தண்ணியே விடலைங்க. இருந்தாலும் அந்த சிக்கன்லேருந்தே எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வருது பாருங்களேன். நம்ம நல்லா வதக்கி விட்டு தேவையான அளவுக்கு பார்த்துட்டு தண்ணி விடணுங்க. தனியாக வாணலியில் வச்சும் செய்யலாம், கொஞ்சம் லேட்டாகும் அப்படிங்கிறதால நான் இன்றைக்கி வந்து ப்ரெஷர் பேனில் வச்சுருக்கேங்க. கொஞ்சம் தண்ணி விடுறேன். நான் வந்து கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வைக்கிறதால இவ்வளோ தண்ணி விட்டுருக்கேன். நீங்கள் அப்படியே சுருளை வதக்கிறதா இருந்தால் அதுலேருந்து வர்ற தண்ணியே போதுமானதுங்க. இப்போ மூடி போட்டலாங்க. இப்போ இது வெயிட் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்கலாங்க. மிதமான தீயிலேயே சவுண்ட் விட்டுக்கலாம். இப்போ நம்ம கலக்கி வச்ச சிக்கன் வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அப்படியே சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் ஏற்றி கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு சுருளை வதக்கி எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரட்டுங்க, பார்க்கலாம். சிக்கன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு சுருளை வதங்கி வந்திருக்கு. கொத்தமல்லி இலை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்மளோட பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடிங்க. Chicken, mutton, white rice, mushroom குழம்பு எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. அடுத்ததாக வந்து கீ ரைஸ். இதை வந்து நம்ம கீ ரைஸ்னு சொல்லுவோம், குஸ்கா, தேங்காய் பால் சாதம் எப்படினாலும் சொல்லுவோம். இந்த கீ ரைஸ் வந்து நான் இந்த பாத்திரத்துல தான் பண்ண போகிறேங்க. இந்த பாத்திரம் வந்து அன்னம் ஷாப்லேருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது பிரியாணி இந்த மாதிரி குஸ்காலாம் பண்ணுறதுக்கு இந்த பாத்திரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா அடி கனமான பாத்திரங்க. இந்த கீ ரைஸ் தாளிக்கிறத நான் இந்த வீடியோலேயே கொடுத்தா கொஞ்சம் லெங்க்தி ஆயிரும். இதை நான் உங்களுக்கு தனி வீடியோவாக கொடுக்குறேங்க.
நல்ல ஒரு கமகம குஸ்காவும் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் திடீர்னு நினச்சி கொஞ்சம் ரவா பிரிணியும் கலக்கி போட்டேங்க.
இனிப்பு இல்லாத விருந்தாங்க. இதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. ரவா பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ரவா பிரியாணி வந்து உங்களுக்கு நான் தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. இன்னொரு நாள் நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ எங்கள் வீட்டில் நல்லா கமகமாக கீ ரைஸுங்க. வெஜ்ஜுக்கு வந்து அதே மாதிரி மஷ்ரூம் குழம்பு பண்ணியிருக்கேன்.
ஸ்வீட்டுக்கு ரவா பெருனி இருக்குங்க, வடை இருக்குது, ஆனியன் ரைத்தா இருக்குது, ஒயிட் ரைஸு, ரசம் இருக்குங்க. அப்புறம் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு மட்டன் குழம்பு இருக்குது, சிக்கன் கிரேவிங்க, பெப்பர் சிக்கன் கிரேவியும் இருக்குங்க. இதெல்லாம் செஞ்சு ஹெவியாக எடுத்துக்கும் போது இந்த ரவா பெருனி சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது எங்கள் ஊர் ஸ்பெஷல், அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி ஸ்பெஷல் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அப்புறம் பரோட்டா இனிமேல் தான் நான் போட போகிறேன். போட்டோன்னு அதையும் காட்டுறேங்க. இப்போ எல்லோரும் வந்துட்டாங்க, நான் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு பரோட்டா போடுறதையும் காட்டுறேன்.
அடுப்பு மேடையை சுத்தம் பண்ணிவிட்டு பரோட்டா வந்து அடுப்பு மேடையிலேயே போட ஆரம்பிச்சிட்டேங்க. Eggless parota link உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறமா இப்போ எனக்கும் இலை போட்டு எல்லாம் பரிமாறியாச்சுங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் தீபாவளி விருந்து அட்வான்ஸாக ரெடி பண்ணிட்டோங்க. எல்லாமே இலையில ரெடியாக இருக்குது. நான் ஃபோட்டோவுக்காக இவ்வளோமே வச்சு பரிமாறி இருக்கேங்க. இவ்வளோவே என்னால் கண்டிப்பாக சாப்பிடவே முடியாது. இந்த வடையை ஈவினிங் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இந்த லட்டும் ஈவினிங் சாப்பிட்டுக்கலாம். வாழைப்பழம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இப்போது பரோட்டாங்க. பரோட்டா வந்து ஆளுக்கு ஒன்று நைட்டுக்கு இருக்கும். இப்போ எல்லாருமே சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஒயிட் ரைஸு, இந்த கீ ரைஸு, இந்த சிக்கன் இதை சாப்பிட்டாலே போதுமேங்க. அப்புறம் வந்து ரவா பிரியாணி. இப்போது திவ்யமாக ஒரு மதிய விருந்து எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சுங்க. தீபாவளி அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னாங்க பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம். அதனால் சரி அவங்கள அனுப்பிட்டு ஒன்றும் செய்ய முடியாதே, நானும் அவரும் தானே, சிம்பிளாக ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால தான் நான் வந்து முந்தின நாளே பண்ணிட்டேங்க. இந்த கீ ரைஸ்க்கு நான் வந்து மஷ்ரூம் குழம்பு தான் போட்டேன், ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி பெப்பர் சிக்கனுங்க அருமையாக இருக்குது. நீங்கள் நான்வெஜ் செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த பெப்பர் சிக்கனை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹைப் பட்டன் கொடுத்துருங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
தீபாவளிக்கு அப்புறம் எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வழக்கம் போல் செயல்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. எங்களோட பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே இருக்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. Thank you.